இப்போ dhyanam பண்ணும்பொழுது எப்படி எப்படிலாம் இருக்கணுன்றதை தெரிஞ்சுக்கங்க. முதல்ல உட்காந்து வெறும் தரையில் அமரக்கூடாது. மனை போட்டு அமரலாம், இல்லைன்னா துணி போட்டு அமரலாம். உட்கார்றோம். உட்கார்ந்த உடனே நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கையை அப்படி தொங்க விட்டுக்கலாம், இப்படி கையை வச்சுக்கலாம், கையை கோத்துக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. சரிங்களா? உட்காந்து முதல்ல உங்கள் சரீரத்தை ஒரு முறை பார்க்கணும். உங்கள் சரீரத்தை ஒரு முறை பார்க்கணும் மனக்கண்ணால். சரியா? அங்கேயுமே உட்காந்துட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் நோட்டம் விட்டுட்டு உட்காரக்கூடாது. கண்ணை மூடி மனக்கண்ணால் நாம் அமர்ந்திருப்பதை பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உள்ள ஒரு உருவம் தெரியும், ஒரு வடிவம் தெரியும். சரிங்களா? அந்த வடிவத்தை ஒரு முறை கவனிச்சுட்டு, இல்லைன்னா நம்மளோட சிந்தனையை மேலோட்டமாக பார்த்துட்டு அப்புறமா நம்மளுடைய சிந்தனையை எங்கே கொண்டு போகணும்? மூச்சு சுவாசத்தில் வைக்கலாம். எங்கே வைக்கலாம் சொல்லுங்கள்? எங்கே வைக்கலாம்? சுவாசத்தில் வைக்கலாம், புருவ மத்தியில் வைக்கலாம், உச்சிக்குழியில் வைக்கலாம், பிடரியில் வைக்கலாம். ஆதாரம், மூலாதாரம் என்று சொல்லப்படுகிற இங்கே பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு குருத்து முடியும். சும்மா நம்ம இது ஒரு கற்பனை தான், அங்கேயும் வைக்கலாம். ஆனால் முன்ன ஒரு காலத்தில் சித்த மார்க்கத்தில் ஒரு விஷயம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சவுக்கு மரம் பார்த்துருப்பீங்க. சவுக்கு மரத்தில் ஒரு காய் வரும். அந்த காய் பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அந்த காயை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த எலும்புக்கிட்ட கரெக்டாக வச்சுடுவாங்க. உட்காந்து இப்படி நிமிர்ந்தா போதும், அது என்ன பண்ணும்? குத்தும். அந்த இரிட்டேஷன் இருக்கும். சதா அதையே பார்ப்பாங்க. சிந்தனையில் என்ன பண்ணுவாங்க? அங்கேயே வச்சுருப்பாங்க. இதுக்கு அடையாளம், நீங்கள் வேணால் உங்கள் கையை இப்படி பின்னாடி வச்சுட்டு இப்படி தடவிட்டே கண்ணை மூடுங்க, சிந்தனை ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போயிடும். இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சு இப்படி கண்ணை மூடி அந்த இடத்த இப்படி அறக்குங்க, சிந்தனை தானாக பின்னாடி போயிடும். ஆனால் நல்லா கவனிச்சிங்கன்னா இப்படி செஞ்சுன்னு இருக்கும்போதே இந்த இடம் தெரியும். தெரியுதா? அப்போ இதெல்லாம் எங்கே வந்து ஃபோக்கஸ் ஆகும்? இங்கே தான் வரும். அதனால தான் vallalar நேரடியாக இங்கேயே சிந்தனை செலுத்துங்கன்னு சொல்லிட்டார். சிற்றப்பெண் கண்ணே எல்லாத்தையும் செஞ்சுக்குங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதான் காரணம். இப்படி வச்சுக்கிட்டு உச்சிக்குழியில் இப்படி தடவுனீங்கனாலும் சிந்தனை நேராக அங்கே போயிடும். புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ருத்ராட்சம் இருக்கு பாருங்க. ருத்ராட்சத்தை ஒரு காப்பர் தகடு சின்னதாக இருக்கும், காப்பர் தகடு இதில் வச்சிருவாங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அப்போல்லாம் ஏன்டா சடாமுடி போட்டு திரிஞ்சான்னா இவன் என்ன சொல்கிறான், முடி வளர்ந்து போச்சு சடமுடி போட்டுக்கிட்டான்னு. அப்படிலாம் இல்லை. என்ன பண்ணுவாங்க, சிவனடியார்கள் சில சூட்சமத்தை கையாண்டாங்க. அதில் ஒன்று சித்த மார்க்கத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா காப்பர் தகடு வச்சுக்குவாங்க. அதில் ஒரு நடுவில் ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பியில் ஒரு ருத்ராட்சத்தை போட்டு மேலேயும் ஒரு காப்பர் தகடு வச்சுருவாங்க. வச்சு இழுத்து முடிச்சுக்குவாங்க. அந்த ருத்ராட்சம் சுற்றிக்கினே இருக்கும். சுற்றும் போது இந்த இடம் அப்படி கிரு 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 கிருன்னு இருந்துனே இருக்கும். உக்காந்தாங்கன்னா சிந்தனை அங்கே போயிடும். அதுக்கு தான் அதை பயன்படுத்தினாங்க. குளிகைன்னு ஒன்று இருக்குது. கிராம்பு, ஏலம், அதிமதுரம் இது போன்ற சில பொருட்கள்லாம் இருக்குது நம்ம கடையில் இல்லையா? அந்த பொருளெல்லாம் வாங்கி இடித்து கசகசா பாலில் அரைச்சி உருட்டி உருட்டி காய வச்சுருவாங்க. காய வச்சு அதை இடுப்பில் வச்சுக்குவாங்க. தவம் பண்ணணும், வெளியில் போகிறோம், எங்கே வேணால் போவாங்க, அவங்களுக்கு இடம் ஒரு பொருட்டே கிடையாது. அப்போ போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வயிறுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ஏஞ்சிருவாங்க. எழுந்த நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குளிகையில் ஒன்று எடுத்து நாக்குக்கு கீழே வச்சுக்குவாங்க. நாக்குக்கு கீழே வச்சுக்கிட்டு உட்காந்துருவாங்க. உட்காந்தா அது என்ன பண்ணும் அப்படின்னா, ரொம்ப பயங்கர இனிப்பாக ஒரு நீர் சுரக்கும். நம்ம எச்சில பட்ட உடனே இனிப்பாயிடும். அது சுரக்கும். அதே நேரத்தில் உள்ள விருன்னு இருக்கும், மின்சாரம் பாயிற மாதிரி இருக்கும். சிந்தனையை முழுக்க அங்கேயே வச்சுருப்பாங்க. இதையெல்லாம் பெரியவங்க பயன்படுத்தினது ஒருமைக்காக. எதுக்கு? எதுக்கு? ஆமாம், இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோம், குடிச்சிட்டு குப்புற கிடக்குறோம். அதுக்கு இல்லை, புரியுதா? அதனால் இது ஒரு முறை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரிஷ்ட வர்க்காதியை பயன்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது. அரிஷ்ட வர்க்கத்தையும் பயன்படுத்திருக்கிறாங்க. கஞ்சா, அபின்னு இன்னும் பல பல விஷயங்களை யோகத்துக்காக பயன்படுத்திருக்காங்க. எதுக்கு? எதுக்கு? ஆமாம். அப்போ அதை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சாதாரணமாக கஞ்சா இருக்குன்னா சித்த வைத்தியத்தில் கஞ்சாவை என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு வந்து உப்பு நீரில் போட்டு வச்சுருவாங்க. போட்டு வச்சுட்டா அதை சாப்பிடும்போது ஏற்படுகிற அந்த மனக்குழப்பம் வராது. என்ன வராது? மனக்குழப்பம் வராது. அதை சுத்தம் பண்ணி இடித்து தேனில் அரைச்சி உருட்டி என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளுக்கு சாப்பிடுவாங்க. உள்ளுக்கு சாப்பிட்ட உடனே இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, கையை காலை வலிக்குது, இடுப்பை வலிக்குது, உட்கார முடியல, நிமிர முடியல, எவ்வளோ சொல்கிறீங்க, இது எதுவுமே தெரியாது. கழுத்துக்கு மேலே தான் சிந்தனையே தெரியும், உடம்பு இருக்கிறதே தெரியாது. உடம்பு இருக்கிறதே தெரியாது. ஏதாவது மேலே ஏறி போனால் கூட தெரியாது. அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்தாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகிடும்னா, எங்கே சிந்தனையை வைக்கிறாங்களோ அந்த இடத்துல இப்படி கையை வச்சு அப்படி தட்டுனா என்ன ஏற்படுமோ அவ்வளோ வேகம் இருக்கும். இப்படி இங்கே வச்சு அங்கே சிந்தனை வச்சுட்டாங்கன்னா நீங்கள் நார்மலாக கால் மறுத்துட்டா எட்டி காலை வச்சோம்னா இங்கேருந்து இது வரைக்கும் தெரியும். பார்த்துருக்கீங்களா? யோசிச்சிருக்கீங்களா? இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போய் இப்படி குனிய சொல்லி இந்த பிடரி இருக்குது பாருங்க, பிடரி இப்படி இங்கே வாங்கி கை எல்லாரும் இந்த இடத்துல இப்படி தட்டி பாருங்க. இப்படி தட்டுங்க. இப்படி தட்டினீங்கன்னா இந்த முன்பக்கம் ஒரு அதிர்வு தெரியுது பாருங்க. இந்த அதிர்வு உண்டாகினே இருக்கும். டம்மு டம்மு டம்முன்னு உண்டாகினே இருக்கும். அதுலேயே இருப்பாங்க. இதெல்லாம் 7லேருந்து 8 வருட காலம் செஞ்சிட்டாங்கன்னா அவர்களுக்கு தெய்வம் காட்சி கொடுக்கும். தத்துவத்தை அடக்கி ஒழுக்கத்தில் இருந்துன்னா அவனுக்கு நேரடியாக தெய்வம் காட்சி கொடுத்துரும். காட்சி கொடுத்து எதுக்குப்பா இந்த பாடுபடுறேன்னு கேட்கும். அப்போ தான் அவங்க சித்தர்களாக மாறிடுறது. வேணுங்கிறத அவங்கள்ட்ட தெய்வத்துக்கிட்ட வாங்கிக்கிறது. மகா மாயைன்னு பேர். பேருனா மகா மாயை தோன்றுவா. இந்த பிரபஞ்சத்தை படைச்சால அந்த மகா மாயை தோன்றுவா. தோன்றி அவர்களுக்கு வேண்டும் வரம் கொடுப்பா. வரம்னா என்ன? எனக்கு உனக்கு என்ன வேணும்லாம் கேட்காது, புரியுதுங்களா? தோன்றும், ஆசீர்வாதம், அவ்வளோதான், மறைஞ்சிடும். மறுநாள்லேருந்து இவன் என்ன நினைக்கிறானோ அதை செய்வான், அவ்வளோதான். பலன் பலாபலன் அவனை பொறுத்தது தான். அவனுடைய அறிவை வச்சுக்கிட்டு அந்த தெய்வம் கொடுக்குற சக்தியை அவன் பயன்படுத்துறதை பொறுத்தா இருக்கு, அவ்வளோதான். அதுக்கெல்லாம் அது வந்து குறுக்கெல்லாம் நிற்காது. ஏன்டா தப்பு பண்ணுற, அதை பண்ணுற, இது பண்ணுறலாம் வந்து நிற்காது. ஆனால் அறிவுரை கூறும். ஒருவேளை நான் தப்பு பண்ணுறேனாமான்னு கேட்டால் வந்து அறிவுரை கூறும், தோன்றி செய்யும். மகாமாயைன்னு பேர். அவளுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் ஆண்டவனை அடையவே முடியாது. அவளுடைய அனுமதி இல்லாமல் இந்த ஜெகத் சிருஷ்டியில் சம்பந்தமான எதையும் நீங்கள் செய்ய முடியாது. அவளுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் மெய்ஞானம் அடைய முடியாது. இது எல்லாத்துக்கும் அவள் தான் அருள்பாலிக்கிறாள். அவளை பார்க்கணுன்றதுக்கு இதுதான் முதல் கட்ட யோகம்னு பேர். இதில் நிலையில் தாண்டிட்டீங்கன்னா தான் அப்புறம்தான் அவளுடைய கருணையால் தான் உங்களுக்கு சிவானுபவம் வரும். அது வரைக்கும் உங்களை என்ன பண்ணுவான்னா கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைக்கிற மாதிரி dhyanam தவம் யோகத்தில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுப்பா. வாங்கி வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டிங்கன்னா சட்டியை உடச்சிருவா. அதான் நடக்கும். உங்களை குறிப்பிட்ட நாளில் கொன்னுடுவா. வாங்கி வச்சுக்கிட்டு நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிவயோகம் சொல்லி கொடுத்து மேலும் மேலும் எந்த உயிருக்கும் எந்த தீங்கும் செய்யலைன்னா உங்களுக்கு மேலும் சிவயோகம் கிடைக்கும். ஆட்டம் போட்டோம் அப்படின்னா எடுத்த பிறவியில் என்ன உண்டோ அந்த பலாபலனை அனுபவிச்சுட்டு போக வேண்டியதான், வேற ஒன்றும் கிடைக்காது. அடுத்த பிறவியில் மறுபடியும் உங்களுக்கு சித்த ஞானம் தோன்றும். ஆனால் கிஞ்சித ஞானம்னு பேர். கொஞ்சமாக கொடுப்பாரு, கொஞ்சமாக கிடைக்கும், அவ்வளோதான், ஒன்றும் பெருசாலாம் கிடைக்காது. அதனால நல்லொழுக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். தவம் பண்ணணும், dhyanam பண்ணணும். அதெல்லாம் தொடர்ந்து செய்ய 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 தான் நல்ல பலன் கொடுக்கும்.
இப்போ வெறும் தரையில் உட்காரக்கூடாது, துணி போட்டு உட்காரணும். வலது காலை இடது கால் மேல் போட்டுக்கணும். உட்காந்து முன்னாடி குனிஞ்சி நிமிர்ந்தீங்க அப்படின்னா முதுகு தண்டு நிமிந்துரும். கையை எப்படி வேணால் வச்சுக்கலாம். முதல்ல சிந்தனையை மேலோட்டமாக பார்த்துட்டு பிறகு நம்ம சிந்தனையை புருவ மத்தியில் வைக்கணும், உச்சந்தலையில் வைக்கலாம். பெரும்பாலும் புருவ மத்திக்கு போகிறதுக்கு முன்னாடி சுவாசத்தில் வைங்க. சுவாசத்தில் வச்சா புருவ மத்திக்கு அதுவே கூட்டு போயிடும். நல்லா தெரிஞ்சுக்கணும். சுவாசத்தில் வச்சிங்கன்னா புருவ மத்திக்கு புரியல. எப்படி நான் இப்படி நடத்துட்டா? ஆஜாபா ஐயோ ஏ இப்படி நடத்துட்டா? கேட்கறதுக்கு பதில் கூட சொல்ல மாட்டீங்க. எங்கே பார்க்கணும்? புருவ மத்திய. மூச்சை பார்த்தா புருவ மத்திக்கு தானாக போயிடும். ஆனால் சுவாசத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு. என்ன அப்படின்னா, முதல்ல மன சாந்தம் சீக்கிரம் உண்டாயிடும். ரெண்டாவது, சுவாசம் இங்கே ஒரு ஜோதி அலையை உண்டு பண்ணும். இதுக்கு நேராக ஒரு ஜோதி அலையை உண்டு பண்ணும். அதனால சுவாசம் பார்க்கறது பெட்ரு. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் அதீத சிந்தனை ஓட்டத்தையும் குறைக்கும். அதனால சுவாசத்தை பாருங்க. அப்புறம் உச்சிக்குழியை பார்க்கலாம், புடரி கண்ணை பார்க்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒன்றில் சிந்தனை செலுத்தணும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது டெய்லி ஆகாரம். என்னென்ன ஆகாரம் எடுத்துக்கணும்? கத்தாழை சாப்பிடணும். நல்லா தெரிஞ்சுங்க. கத்தாழையை எடுத்து இதை அளவு நல்லா உங்கள் விரலை கவனிச்சுக்கங்க. உங்கள் 4 விரல் உங்களால் முடியலையா, இதோட இதான் அளவு, இந்த அளவு எடு. இல்லையா இந்த அளவு கூட சாப்பிடலாம், சாப்பிட முடியும்னா இந்த அளவு எடுத்து அந்த உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் எடுத்து ஒரு முறை ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற்றிடணும். மறுபடியும் தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற்றிடணும். இந்த மாதிரி 7 முறை செய்யணும். எத்தனை முறை? எத்தனை முறை? 7 முறை செய்யணும். செய்து அதனோடு சுக்கு, மிளகு, திப்பிலி எழுதிக்கங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, அதாவது திரிகடுகம் இல்லையா? திரிகடுகு இதை பாருங்க, சிட்டிகை இந்த விரலால் விபூதி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் எடுத்து அது மேலே போட்டு உள்ளுக்கு சாப்பிடணும். இந்த அளவு சாப்பிட்டீங்கன்னா போதும். நரம்பு சம்பந்தமாக, இடுப்பு சம்பந்தமாக, சூடு சம்பந்தமாக வர்ற பிரச்சனை எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். இதை சாப்பிடணும். முடிஞ்சால் இந்த வெயில் நாளில் ஒரு சின்ன பானை வாங்கி வச்சுக்கோங்க. மோர் வாங்கி வந்து ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி மோர் குடிங்க.
இதெல்லாம் யோகம் பண்ணுறதுக்கு. என்ன சும்மா வீட்டில் உக்காந்துக்கணும் ஏதாவது காலை நின்று போட்டு படுத்துக்கிட்டு நல்லா மோர் குடிச்சிட்டு பானை மாதிரி படுத்து கிடக்கிறது இல்லை. யோக சூடு குறைய, புரியுதா? அப்புறம் என்ன பண்ணணும்? வாரத்துக்கு ஒரு முறை புடலங்காய் சாப்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரைன்னு ஒன்று இருக்குது, இது சாப்பிடணும். சரியா? பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடணும், மோர் சாப்பிடணும். அப்பப்போ இதெல்லாம் எது கிடைக்குதோ அதை வந்து எடுத்துக்குங்க. கற்றாழை சாப்பிடணும். கரிசலாங்கண்ணி கிடைச்சதுன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி எடுத்துகிட்டு போய் வீட்டு தோட்டத்தில் போட்டு வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே மிகப்பெரிய அமிர்த சஞ்சீவி அதான். அது ஒன்று சாப்பிட்டீங்கன்னா மற்ற எல்லாத்தையும் கேட்கும். அமிர்த சஞ்சீவி அது கரிசலாங்கண்ணி, அதை சாப்பிட்லாம். புடலங்காய், சொரக்காயெல்லாம் நல்லா எடுத்துக்கணும். அதெல்லாம் நீர் சம்பந்தமான காய்கள். இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா யோகம் சம்பந்தமான உஷ்ணங்கள் உண்டாகாது. அதே போல் விளக்கெண்ணெய், தவம் செய்யறதுக்கு முன்னாடி விளக்கெண்ணெய் வச்சுக்கோங்க. 15 நாளைக்கு ஒரு முறையோ வாரத்துக்கு ஒரு முறையோ எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வரணும். இதெல்லாம் விடவே கூடாது. அப்பப்போ ஒரு மிளகு திட்டம், ஒரு மிளகுக்கும் கம்மியாக சுண்ணாம்பு உருட்டி உள்ளுக்கு போட்டுங்க. உள்ளுக்கு போட்டுக்கிட்டீங்கன்னா நீர் சுளுக்கு பிடிக்காது, நீர் எரிச்சல் வராது, மூத்திர கிரிச்சானம் வராது, இன்ஃபெக்ஷன் வராது. இதெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் எழுதி வச்சுக்கணும். அதான் யூடியூப்ல இருக்குங்கிறீங்களா?
தியானத்தின் போது
வேண்டாம். தியானத்தின் போது தலப்பா கட்ட வேண்டாம். துணி போட்டுக்கலாம். போர்வை இருந்ததுன்னா காலைல எழுந்து கை கால் முகம்லாம் கழுவிட்டு தியானம் பண்ணும் பொழுது போர்வை இருக்கு பாருங்க, போர்வையை மேலே போட்டுக்கலாம். மேலே போடும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா தலையோடு சேர்த்து எது வரைக்கும் கொண்டு வரணும் அப்படின்னா நல்லா கவனிங்க, இந்த கண்ணு வரைக்கும் கொண்டு வரணும். முழுசாக கூட மூடிக்கலாம். இப்படி போட்டுக்கிட்டு கூட தவம் பண்ணலாம். ஆனால் இப்படி வச்சுட்டு பண்ணக்கூடாது, இப்படி வச்சுட்டு தவம் பண்ணக்கூடாது, அப்படி போடக்கூடாது. முழுசாக இது வரைக்கும் கொண்டு வரணும். இது வரைக்கும் கொண்டு வந்து தான் தவத்தில் ஈடுபடணும். போர்வை இருந்ததுன்னா போர்வையும் அதே மாதிரி போத்திக்கிங்க. போத்திக்கிட்டு பண்ணிங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் ஒரு 50 கிலோமீட்டர் ஓடின அளவுக்கு உடம்புல வேர்த்து கொட்டும். ரொம்ப நல்லது இதெல்லாம். இதெல்லாம் தவத்தின் போது கடைபிடிக்கலாம். இடுப்பில் பெரும்பாலும் வேஷ்டி எப்படி கட்டணும் அப்படின்னா, முதல்ல இப்படி போடுறீங்க, இப்படி போடுறீங்க, போட்டு அப்படி சொருவிக்கணுமே தவிர்த்து டைட்டாக இறுக்கி கட்டக்கூடாது தவம் பண்ணும் பொழுது, இல்லையா? அப்படி போட்டு ஒரு கட்டு, மேலே ஒரு துணி. இதெல்லாம் பெரியவங்க எப்பயோ சொல்லிட்டு போயிட்டாங்க. உண்பது நாழி, உடுப்பது 2 அப்படின்னு. 2 துணி போதும்பா மேலே போட்டுக்கன்ட்டாங்க. ஆனால் நாம் என்ன போடுறோம், என்னென்ன போடுறோம் பாருங்க.
எவ்வளோ ஐட்டம் இருக்குல்ல, உடம்புலேருந்து கழட்டி போட்டால் ஒரு 5 செட்டு துணி தேரும், அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஆனால் பெரியவங்க ரெண்டே ரெண்டு தான். 9 நாழி, ஒரு ஆழாக்கு நாழின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் சாப்பிட்ணுமா, இதுதான் நாழி. 9 நாழி. உடுப்பது 2, பிறப்புக்கும் எல்லா உயிரும் ஒன்று தாண்டாங்கிறான். பிறப்புக்கும் செல்வத்தின் பயனே ஈதல். இந்த லைனை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த லைனை நீங்கள் ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். செல்வத்தின் பயனே ஈதல் யாருக்கு? இந்த லைனை மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்கிறேன், மறந்துடாதீங்க. ஏன்னா நாமளும் சின்ன வயசுல என்ன நினைப்போம், படித்து முடித்து ஒரு இடத்துக்கு வந்த உடனே ஏழைக்கெல்லாம் உதவணும்னு நினைப்போம். அந்த ஏழை யார்? நாம தான், வேறு யாரும் இல்லை. படித்து முடித்து நம்ம வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அந்த ஏழையே நாம தான். வேலை கிடைக்காது, ஊர் ஊராக அலையணும், வீட்டை பார்க்கணும். அப்போ அவங்க நம்ம அங்கே ஆரம்பத்தில் சொன்னாங்கல்ல, படித்து முடித்து நல்ல இடத்துக்கு வந்து ஏழை மக்களுக்கெல்லாம் உதவுடான்னு. அந்த ஏழை யாருன்னா நம்ம ஃபேமிலி தான், வேறு யாருமே கிடையாது. அது மாதிரி பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, 9 நாழி உடுப்பது 2 பிறப்புக்கும் எல்லாம் செல்வத்தின் பயனே ஈதல். கொடுங்க, இப்போ வீட்டிலேயே மடித்து மடித்து வச்சிருக்காதீங்க, அள்ளி வீசுங்க. யாருக்கு? என்ன மாதிரி ஏழைக்கு. அப்போ அதை தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் பெரியவங்க முன்கூட்டியே நமக்கு சொல்லிட்டாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. நாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் கருக்களிலே வயல்வெளிக்கு போயிடுவாங்க. ஒரு 10 மணிக்கெல்லாம் ரிட்டர்ன் ஆகிடுவான், இல்லைன்னா மரத்தடியில் படுத்துவான். கரெக்டாக 2, 2:30க்கு மேலே 3 மணிக்கு மேலே தான் மறுபடியும் வயல்காட்டுக்கு போவாங்க. ஏன்னா அந்த உச்சி வெயிலெலாம் உடம்புல படாமல் பார்த்துப்பாங்க. அதனால தான் 100 120 வயசுலாம் சர்வசாரமாக இருந்தாங்க. இன்றைக்கி நாம் மொட்டை வெயிலில் ஹெல்மெட்டை போட்டுக்கின்னு திரியிறோம், அந்த நிலம்லாம் ஆயிடுச்சு. அதனால் உடம்பை நல்லா பக்குவமாக பார்த்துக்குங்க. தியானம் செய்யும் பொழுது காலையில் எழுந்து கைகால் முகங்களை நல்லா கழுவிட்டு ஈழை இதெல்லாம் எடுத்துடணும். ஈழை எடுத்துகிட்டு காதெல்லாம் நல்லா கழுவணும். கழுவிட்டு ஒரு இடத்துல செவ்வனே வெறும் துணி போட்டோ இல்லது ஒரு மணப்பலகை. அந்த மணப்பலகை பார்த்தீங்க அப்படின்னா 3க்கு 2, 3 அடி நீட்டு இருக்கணும், 2 அடி அகலம் இருக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் உக்காந்தா நீங்கள் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். புரியுதுங்களா? அதில் உட்காந்து அப்படி உட்காந்து கையை நீட்டிக்கலாம், குறிக்கலாம். அது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு முறை நம்மளை சுற்றி பார்த்துட்டு இது போல் ஏதாவது ஒரு இடத்துல புருவ மத்தி, சுவாசம், உச்சிக்குழி, புடரி, ஜபம். ஜபம்னா என்ன பண்ணலாம்? சிவாய நம, சரவண பவ, ஓம் நமச்சிவாய, இந்த மந்திரங்களை சொல்லலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துடைய திருநாமத்தையும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நாக்கசையாமல் சொல்லணும். நாக்கசையாமல் சொல்லணும். அந்த தெய்வத்தை முதல்ல மனசில் நினச்சி கையில் கொஞ்சம் விபூதி எடுத்து இறைவான்னு சொல்லி நிமிர்ந்து தான் விபூதி இடணும்.
என்ன பண்ணணும்? நிமிந்து விபூதி இடணும். இட்டு இறைவான்னு மனசில் நினச்சிட்டு அந்த தெய்வத்தை ஒரு முறை கும்பிட்டுட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லணும். manthiram சொல்லும் பொழுது கொஞ்ச நேரத்தில் manthiram மறந்துடும், என்ன செய்கிறோங்கிறது மறந்துடும், குழப்பம் வரும், சிந்தனை மாறிடும், மந்திரமும் உளர ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் இல்லாமல் ஸ்டாண்டர்டாக சொல்லி பழகணும். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம இப்படி சொல்லிக்கினே இருக்கணும். நாக்கசையாமல் மனசுக்குள்ளே ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம இப்படி சொல்லும் பொழுது இந்த நாபி கமலத்தில் அதிர்வு உண்டாகும். அது வரைக்கும் சொல்லணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது அரை மணி நேரம், 1 மணி நேரம், இதுலேருந்து ஆரம்பித்து 3 மணி நேரம் வரைக்கும் சொல்லலாம். செஞ்சீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் யோக சித்தி உண்டாகும். அதை சொல்லிலாம் உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. உங்களால் மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உணர முடியும். செய்யும் பொழுது ஒரு குழந்தை அல்லது ஒரு பசுமாடு அல்லது பாம்பு எந்த ரூபத்தில் எதை கண்டா நீங்கள் பயப்படுவீங்க, எதை கண்டா சிரிப்பீங்க, இந்த தோற்றம்லாம் உண்டாகும் தானாகவே. ஒரு குழந்தை வந்து உங்ககிட்ட விளையாடும், சுற்றி சுற்றி ஓடியாரும், மடியில் வந்து உக்காடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்ன அர்த்தம்னா உங்களுக்கு பக்குவம் வந்துருச்சின்னு அர்த்தம். பாம்பு வருது, வேற ஏதாவது வருதுன்னா நீங்கள் உங்களுக்கு உயிர் பயம் இருக்குது, அதை நீக்கிறதுக்காக அது வருதுன்னு அர்த்தம். அது வந்ததுன்னா பாம்பு மாதிரி வந்ததுன்னா திருத்து பண்ணி ஏஞ்சிருவீங்க, அவ்வளோதான் தவம். அதனால் அப்படியும் வரும். அதனால் எது போனாலும் சரி, சிவானுபவம் பெறணும்னு உட்காந்துருக்கிறவனுக்கு என்ன பிரச்சனையும் கிடையாது. உட்காந்து பழகிறது. அப்படி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தோற்றம்லாம் வரும். அப்புறம் நட்சத்திரம் தெரியும் முதல்ல, அப்புறம் நிலா தெரியும், அப்புறம் சூரியன் தெரியும், அண்ட பிரபஞ்சங்கள் தெரியும். இது எல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. இதெல்லாம் வெறும் டெலகாஸ்ட்டு, கொஞ்ச நாள் காட்டிட்டு விட்டுடும். நாம் அப்படியே உட்காந்துங்கன்னு, நான் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நிலாவையே நான் பார்த்துருக்குறேன் அப்படிங்கிற நல்லா சில பேர் சொல்லுவாங்க. நான் சந்திரனை பார்த்துட்டேன் அப்படிம்பாங்க. நான் நிறைய பேர் பேசுகிற போதெல்லாம் கவனிப்பேன், நான் சந்திரனை பார்த்துட்டேன்பாங்க. அதோடு நின்றும். அதெல்லாம் பலன் இல்லை. இதெல்லாம் நீ கண்ணை திறந்து வெளியிலையும் பார்க்க முடியும். உள்ளே பார்க்குறேன்னா ஏதோ ஒன்று கை கூட வருதுன்னு அர்த்தம். தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து செய்யணும், அப்போ தான் பலன் கிடைக்கும். புரியுதுங்களா?